Gudiyatham இலவச கண் சிகிச்சை முகாம் எட்நூறுக்கும் மேற்பட்டோர் பயன் அடைந்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ராஜா கோவிலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கம்மவார் சேவா அறக்கட்டளை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், சென்னை பூந்தமல்லி அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாமை நடத்தினர். முகாமுக்கு ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள் சுகுமார், ராஜேந்திரன் ஆகியோர் தலைமை வகித்தனர். பாலாஜி, ஜெயவேல், சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஜெகநாதன் வரவேற்றார். ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம் முகாமை தொடங்கி வைத்தார். முகாமில் எட்நூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்றனர். இவர்களில் நூத்தி எட்டு பேர் இலவச அறுவை சிகிச்சைக்கு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். நூத்தி எழுபது பேருக்கு சலுகை விலையில் கண் கண்ணாடிகள் வழங்கப்பட்டன. முகாமில் N C Sridhar, K A Murali, K Suresh, Vellore மாவட்ட வெல்லம் வியாபாரிகள், தர்மஸ்தாரண நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.